வணக்கம். டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று உங்களுக்காக விதிக்கப்பட்டிருக்கும் தனித்துவமான பலன்கள் இதோ. மேஷம், ஒரு எதிர்பாராத நிதி தீர்வு கிடைக்கும். பழைய கடன் உங்கள் பக்கம் தீர்க்கப்படும். ரிஷபம், சாதாரண உரையாடல் கூட நாளை ஒரு பெரிய படைப்பு கூட்டு முயற்சிக்கு வழிவகுக்கும். மிதுனம், உங்களுக்கான தனித்துவமானசெய்தி ஒரு தொழில்நுட்ப வெற்றி. புதிய செயலி அல்லது மென்பொருள் உங்கள் வேலையை எளிதாக்கும். கடகம், உங்களை மறந்துவிட்டதாக நீங்கள் நினைத்த ஒருவரிடமிருந்து உணர்ச்சி பூர்வமான மன்னிப்பை பெறுவீர்கள். சிம்மம், தனித்துவமானசெய்தி. உங்கள் எல்லைக்கு வெளியே ஒரு திட்டத்திற்கு தலைமை தாங்க ஒரு அசாதாரண வாய்ப்பு. ஆம் என்று சொல்லுங்கள். கன்னி, நீங்கள் இன்று கவனிக்கும் ஒரு சிறிய விஷயம் நாளை உங்களுக்கு பெரிய சிக்கலை தவிர்க்கும். உள்ளுணர்வை நம்புங்கள். துலாம், தனித்துவமானசெய்தி. ஒரு பழைய பள்ளி நண்பர் எதிர்பாராத விதமாக ஒரு அற்புதமான வேலை செய்தியுடன் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் நுழைவார். விருச்சிகம், உங்கள் உள்ளுணர்வு உச்சத்தில் உள்ளது. ஒரு சிக்கலான பிரச்சனைக்கு ஒரு தற்செயலான கனவு உங்களுக்கு வெற்றி தீர்வை தரும். தனுசு, எதிர்பாராத பயணச் செய்தி. ஒரு கடைசி நேர பயணம் உறுதியாகும். மகரம், ஒரு கடினமான குடும்ப சட்ட விஷயத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். கும்பம், நீண்ட காலமாக தொலைந்த புத்தகம் அல்லது கலைப்பொருள் உங்களுக்கு மீண்டும் வந்து சேரும். மீனம், நீங்கள் ஒரு புதிய உடற்பயிற்சி திறனை உடனடியாக கற்றுக்கொள்வீர்கள். நாளைக்கான அதிர்ஷ்டம் உங்கள் கையில். இந்த செய்தி தேவைப்படும் ஒரு நண்பரை டேக் செய்யுங்கள். தினசரி பலன்களுக்கு ஃபாலோ செய்யுங்கள். மேலும் தகவலுக்கு Devaboomi சேனல் ஆங்கிலம் மற்றும் தமிழில் பாருங்கள். நன்றி.